Hello everyone, welcome to my channel The ICON. இன்றைக்கு இப்போ இந்த வீடியோவில் என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வியட்நாமில் இருக்கின்ற அந்த முன்னூற்றி மூன்று அகதிகளில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இரண்டு பேர் தற்கொலை செய்திருந்துச்சுன்னா அது தொடர்பாக நான் உங்களுக்கு நிறைய தகவல்கள் போட்டிருந்தேன். அதன் சம்பந்தமாக கிடைத்த ஒரு புதிய தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே எல்லாருக்குமே தெரியும், முன்னூற்றி மூன்று பேர் இலங்கை நாட்டிலிருந்து கனடா நோக்கி கடல் வழியாக கப்பல் மூலம் சென்று கொண்டிருந்த வேளையிலே அந்த கப்பல் வந்து நடுக்கடலில் தத்தளித்துக் கொண்டிருந்தது. அதாவது அந்த கப்பலிலே சில ஓட்டைகள் விழுந்து தாழ்கின்ற நிலையிலே இருந்த வேளையிலே வியட்நாமில் அவர்கள் இப்பொழுது மீட்கப்பட்டு அங்கு கொண்டு போய் சேர்க்கப்பட்டார்கள். ஆனால் அதன் பின்னராக அரசாங்கம் அவர்களை நாட்டுக்கு எடுப்பதற்காக பல முயற்சிகளை மேற்கொண்ட போது நாங்கள் இலங்கை நாட்டுக்கு போக மாட்டோம் அப்படின்னு சொல்லி தெரிவித்து நிறைய எதிர்ப்புகளை தெரிவித்து கொண்டு வந்துச்சுன்னா, அதாவது போனால் ஏதாவது ஒரு குடியேற்ற நாட்டுக்கு தான் போவோம், அல்லாட்டி நாங்கள் போக மாட்டோம் அப்படின்னு சொல்லி அவர்கள் வந்து தங்களுடைய எதிர்ப்புகளை தெரிவித்திருந்துச்சுன்னா, அதுல பாத்தீங்கன்னா நிறைய பெண்கள் தங்களுடைய பதிவுகளிலே வந்து சொல்லியிருந்தார்கள், நாங்கள் இங்கேயே தற்கொலை செய்வோம், நீங்கள் அப்படி எங்களை நாட்டுக்கு அனுப்பினா நாங்கள் இங்கேயே தற்கொலை செய்து இறந்து போவோம் என்ற மாதிரி தங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டு இருந்துச்சுன்னா, அதனுடைய வெளிப்பாடா பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அவர்கள் ஒரு சின்ன பயமுறுத்தலை செய்வதற்காக இதை முயற்சித்தார்களா அல்லாட்டி உண்மையாகவே கஷ்டத்தால் அவர்கள் இப்படியான முடிவை எடுத்தார்களா என்பது தெரியவில்லை. ஏன்னு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அங்க இருந்த இரண்டு ஆண்கள் தவறான ஒரு முடிவை எடுத்தார்கள். அதாவது தற்கொலை முயற்சியை மேற்கொண்டார்கள். அதுல இரண்டு பேரும் பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஆல்கஹாலிக் பேஸ் ஒரு சானிடைசரை வந்து குடிச்சிருக்கணும். குடிச்ச இடத்துல பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒருத்தர் ஒருத்தருக்கான சிகிச்சை வந்து ஓகே ஆகி அவர் வந்து ரிகவர் ஆகிட்டார். ஆனா வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இன்னொருவர் சிகிச்சை பலனளிக்காம இறந்து போயிருந்தார். அவர்தான் யாழ்ப்பாணம் சாவகச்சேரி பகுதியை சேர்ந்த சுந்தரலிங்கம் கிரிதரன் என்கின்ற நபர். இவருக்கு வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் திருமணமாகி மூன்று பிள்ளைகள், மூத்தது ஒரு பெண் குழந்தை, மூத்த பெண் குழந்தைக்கு வெறும் பன்னிரெண்டு வயது தான் ஆகின்றது. இந்த நிலைமையிலே மூன்றாவது குழந்தை பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கை குழந்தையாகவும் இருக்கின்றது. இப்படி ஒரு சின்ன குடும்பமாக இருக்கின்ற அந்த குடும்பத்தை விட்டு விட்டு அவர் வந்து நாட்டினுடைய பொருளாதார நெருக்கடியால கனடாவுக்கு போறதுக்காக போயிருக்கிறார். ஆரம்பத்திலேயே பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் மனைவியும் கூட இது வேண்டாம் அப்படின்னு சொன்ன போதும் இல்லை இது பாதுகாப்பானதுதான், பெரிய கப்பல் அப்படி என்றெல்லாம் அவரை வந்து சொல்லி அவருக்கும் சம்மதத்தை தெரிவித்து அவருடைய சம்மதத்தை அவர் பெற்றுக்கொண்டு அதுக்கு பிறகு போயிருக்கிறார். போனா பிறகு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தொடர்பெடுத்து இப்படி வியட்நாமிலே நாங்கள் பிடிபட்டு வந்திருக்கிறோம், ஆனால் எங்களுக்கு இந்த பிரச்சனையும் இல்லை என்ற தகவலை வந்து மனைவிக்கு வழங்கி இருக்கிறார். ஆனாலும் அதன் பின்னராக எந்த ஒரு தொடர்புமே இல்லாமல் இருந்திருக்கிறது. இந்த நிலைமையில தான் அவர் இப்படி தற்கொலை செய்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் என்ற தகவலை தான் எடுத்து அவருடைய மனைவிக்கு சொல்லியிருக்கிறார். அதன் அடிப்படையில் பாத்தீங்கன்னு சொன்னா அதுக்கு பிறகு அவர் சிகிச்சை பலனளிக்காம இறந்தும் போயிடுறார். இப்ப பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு மாதங்கள் ஆகிவிட்டன அவர் இறந்து. அப்படியான கால காலநிலையில பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அவருடைய உடலை இலங்கையை கொண்டு வர்றதுக்கு முப்பது லட்சம் ரூபாய், அதாவது மூன்று மில்லியன் ரூபாய் தேவை அப்படின்னு சொல்லி அரசாங்கம் சொல்லியிருந்தது. அதன் அடிப்படையில இந்த காசை பெற்றுக்கொள்வதற்காக அவருடைய மனைவி ரொம்பவே கஷ்டப்பட்டு அதனை வந்து எல்லாரிடையுமே உதவிகள் பெற்று அந்த பணத்தை வந்து சேகரித்து கொடுத்தும் இருந்தார். அதன் அடிப்படையில இப்போ அவருடைய உடல் இலங்கைக்கு வந்திருக்கின்றது. இன்று இன்று வந்து பாத்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா அவருடைய உடல் வந்து அதை இப்ப பிரேத பரிசோதனைக்காக நீர்கொழும்பு வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது. அந்த பிரேத பரிசோதனை முடிவடைந்ததன் பின்னராகத்தான் உறவினர்களிடமும் கையளிக்கப்பட இருக்கின்றது. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நாளைக்கு நாளைக்கு அல்லாட்டி இன்னைக்கு நள்ளிரவு பகுதிகளில் வந்து அவ அவருடைய உடல் வந்து சாவகச்சேரிக்கு கொண்டு வரப்படும். அதன் பின்னராக நாளைய தினம் இறுதி சடங்குகள் வந்து செய்யப்பட இருக்கின்றது. யாழ்ப்பாணம் சாவகச்சேரி பகுதியில் இருக்கிற அவர்களுடைய வீட்டில் தான் இறுதி கிரியைகள் எல்லாமே நடைபெற இருக்கின்றது. இதுலயும் பாத்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா குறிப்பா கிட்டத்தட்ட ஒரு மாதங்கள் ஆகிவிட்டது. ஆகையால் இந்த உடலை வந்து நிறைய நேரம் வைத்திருக்க முடியாது இல்லையா, சுகாதார பிரச்சனைகளும் இருக்கின்றது. அதன் அதன் நிமித்தமாக பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் குறிப்பிட்ட ஒரு இருபத்தி நான்கு மணித்தியாலத்திற்குள் அவர்களுடைய உடலை இவர்கள் வந்து நல்லடக்கம் செய்ய வேணும். அதன் அடிப்படையில பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இவ்வளவு காசு செலவழித்து அவர் இங்கே தன்னுடைய கணவனுடைய உடலை கொண்டு வருவதற்காக போராடியதற்கான காரணமும் கூட தன்னுடைய பிள்ளைகளுக்கு தந்தையினுடைய இறப்பை உறுதிப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏனென்றால் எந்த ஒரு சூழ்நிலையிலையும் அவர்கள் தந்தை வருவார் தந்தை வருவார் என்ற ஒரு ஏக்கத்துடன் அவர்கள் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லித்தான் அவர் வந்து இந்த முயற்சியை மேற்கொண்டிருந்தார். ஆனால் ஒரு கருத்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் மூத்த மகளுக்கு பன்னிரெண்டு வயதாகிறது. ஆனால் அந்த பிள்ளைக்கு தெரியும் அப்பா வந்து இறந்து விட்டார் என்ற செய்தி வந்து பிள்ளைக்கு தெரியும். மற்ற இரண்டு பிள்ளைகளுமே வந்து கை குழந்தை கை குழந்தைக்கு வந்து அப்பா வர்றார் இல்லாட்டி அப்பா இறந்துட்டாருன்றது சொல்லியும் அந்த பிள்ளைக்கு தெரிய போறதில்லை. மற்ற குழந்தையுமே சின்ன குழந்தை தான். இப்படியான பட்சத்துல வந்து இவ்வளவு காசுகளை செலவழித்து, அதாவது மூன்று மில்லியனே காசு செலவழித்து இன்னைக்கு அந்த இறந்த தன்னுடைய கணவரின் உடலை வந்து வெற்றிகரமாக தனது நீண்ட நாள் போராட்டத்தின் பின்னராக அவருடைய க உடலை வந்து இங்கே கொண்டு வர செய்திருக்கிறார். உண்மையிலேயே இது அவருக்கு வந்து அவருடைய முயற்சிக்கு கிடைத்த ஒரு வெற்றி என்று தான் சொல்ல வேண்டும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இதுக்கு பின்னால நிறைய குற்றச்சாட்டுகள் இருக்கின்றன, நிறையவே கருத்துகள் இருக்கின்றன. அதாவது சட்டவிரோத பயணம், இதற்காக ஏன் இவ்வளவு காசுகளை செலவழித்து அவர்களுடைய உடலை இங்கே கொண்டு வர வேண்டும், அதை அந்த பிள்ளைகளுக்கே கொடுத்து அவர்களுடைய கல்வி வாழ்க்கையை பார்த்து கொள்ளலாம், அவர்களுடைய குடும்ப வாழ்க்கையை எடுத்துக்கொண்டு செல்லலாம். அல்லாட்டி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் உண்மையிலேயே எவ்வளத்தையும் கடன் பெற்றுத்தான் அவர் சென்றிருக்கிறார். அப்படியான பணங்கள் வந்து கிடைக்க பெற்ற அந்த உதவித்தொகையை வைத்து அவர் வந்து அந்த கடன்களை அடைக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட கருத்துக்களை வந்து எல்லாருமே சொல்லியிருந்தீங்க. உண்மையிலேயே எல்லா கருத்துக்களையுமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி தான் இருந்தது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்பொழுது அந்த மூன்று மில்லியன் ரூபாய் செலவில் இன்றைக்கு அந்த இறந்த உடல் கிரிதரன் அவர்களுடைய உடல் வந்திருக்கின்றது. இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை கட்டாயமா கமெண்ட்ஸ்ல வந்து சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.